பிரதமர் மோடியின் பிப்ரவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிக்கான தமிழக பயணம் குறித்த பயண திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது. நாளை செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று இருபது மணிக்கு கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலம் மதியம் இரண்டு ஆறு மணிக்கு கோவை சூலூர் வருகிறார். மதியம் இரண்டு பத்து மணிக்கு சூலூரில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் பல்லடம் செல்லும் பிரதமர் ரெண்டு நாற்பத்தி ஐந்து முதல் மூணு நாற்பத்தி ஐந்து வரை என் மண் என் மக்கள் பயணம் நிறைவு விழா மற்றும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். மூணு ஐம்பது மணிக்கு பல்லடத்தில் இருந்து ஐந்து ஐந்துக்கு ஹெலிகாப்டர் மூலம் மதுரை சென்றடைகிறார். ஐந்து பதினைந்து முதல் ஆறு பதினைந்து வரை மதுரையில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிறார். ஆறு பதினைந்து முதல் ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் மதுரையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதிக்கு சென்று அன்று இரவு ஓய்வு எடுக்கிறார். அன்றைய தினம் அரசியல் கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் மற்றும் பிரமுகர்களை சந்திக்கிறார். மறுநாள் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு பதினைந்து மணிக்கு விடுதியிலிருந்து சாலை மார்க்கமாக மதுரை விமான நிலையம் சென்றடைகிறார். எட்டு நாற்பது மணிக்கு மதுரையில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக தூத்துக்குடிக்கு ஒன்பது மணிக்கு சென்றடைகிறார். ஒன்பது நாற்பத்தி ஐந்து முதல் பத்து முப்பது வரை அரசின் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்கிறார். பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு தூத்துக்குடியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக புறப்பட்டு பதினொன்று பத்து மணிக்கு திருநெல்வேலி சென்றடைகிறார். பதினொன்று பதினைந்து முதல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். பனிரெண்டு முப்பது மணிக்கு ஹெலிகாப்டர் மூலமாக கேரளா மாநிலம் சென்றடைகிறார் பிரதமர் நரேந்திர மோடி.